Welcome to Sai Tex. இன்னைக்கு நான் கட்டியிருக்கிற இந்த பனாரசி சாஃப்ட் சில்க் சாங்க நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். யாருமே கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Sai Texல வீக்லி 2 பேத்துக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் இந்த வீடியோல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. போன வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வின்னர்ஸ் நம்ம ஆல்ரெடி வீடியோல அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ எல்லாருமே இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் இந்த வீடியோல இருந்து ஸ்டார்ட் ஆகுறதுனால மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
பனாரசி சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். நான் வியர் பண்ணியிருக்கிற அதே கலெக்ஷன்ஸ் தாங்க. உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு காப்பர் ஜரி வச்சு வந்திருக்கு. இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸில் ரெண்டு பேட்டர்ன் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து வைர ஊசி பேட்டர்ன். இந்த சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் லைனில் வைர ஊசி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்ன். நடு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் டிசைன் மாதிரி வச்சுருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். டசல்ஸுமே வச்சு வந்திருக்குங்க. இது கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் வருது. ப்ளவுஸில் ஸ்லீவுக்குமே ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. சூப்பரான பனாரசி சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். நல்ல லைட் வெயிட்டாக இருக்குது. வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு அதே கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு ஃப்ளீட்ஸ்லாம் வந்து சூப்பராக நிற்கிதுங்க. நல்லா அழகாக இருக்குன்னு வியர் பண்ண. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியில் வந்திருக்கு. சாரியோட ரேட்டு இன்னும் சொல்லலை இல்லைங்களா? சாரியோட ரேட்டை கேட்டிங்கன்னா சூப்பரான ரேட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சேலஞ்சிங் ரேட்டு, அதாவது 350 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த ரேட்டு நீங்கள் வேறு எங்கேயும் கேட்டிருக்க முடியாதுங்க. ஒரு சூப்பரான ஒரு உங்களுக்கு பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து 350 வித் ஃப்ரீ ஷிப்பிங். அதாவது ஒரு சாரீ வந்து உங்களுக்கு 40 ருபீஸ் ஆவாங்க டெலிவரி சார்ஜ். அப்போ பார்த்துக்கோங்க இந்த சாரியோட ரேட்டு நம்ம என்ன வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்டில் கொடுத்துருக்கோம். பர்பிளில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. வைர ஊசி பேட்டர்ன். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு ப்ளவுஸுமே வந்துடும். சாரீ ஃபுல்லுமே பாருங்கள் உங்களுக்கு காப்பர் ஜரியில் வந்திருக்கு. நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், கிராண்டு கலெக்ஷன்ஸ், ஒரு பிரைடல் கலெக்ஷனுங்க. நீங்கள் நான் தாராளமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. 350 with free shipping. So இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
நான் வியர் பண்ணிருக்கேன் அதே.
இது பாருங்கள், பாட்டில் க்ரீன். இந்த கலர் தான் நான் வியர் பண்ணியிருக்கேங்க. பாட்டில் க்ரீன் வித் ஒரு எல்லோ கலர். சேம் இதே சாரீ நானும் வியர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மக்கிட்ட நிறைய மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. கிஃப்ட்டு பர்பஸ்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு மேரேஜ் வச்சுருக்கீங்க, நிறைய பேர்த்துக்கு சாரீ கிஃப்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? நம்ம வந்து இன்வைட் பண்ணும்போது அதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லுமே ஒரு நீங்கள் இந்த சாரீ வியர் பண்ணிவிட்டு போங்க. இதோட ரேட்டை சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ராமா ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு, அதே பல்லு கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். ப்ளவுஸ் தாராளமாக 1 மீட்டர் வரும். சாரீ 6.5 மீட்டர் இருக்குங்க. இங்கே பாருங்கள், பர்பிள் கலரில் இருக்குது ப்ளவுஸு. நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதே சாரீ தான். ஸோ இதில் வந்து நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மயில் கலர். இந்த சாரீ நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வியர் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இந்த நிறைய பேர் கேட்பாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எங்கே வாங்கினீங்கன்னு. இந்த ரேட்டை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள், நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான rate 350 with free shipping. Single saree எடுத்திங்கனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோங்க. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல்ஸோடு வந்துடுது. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பனாரசி சாஃப்ட் சில்கில் காப்பர் ஜரி வச்ச ஒரு ப்ரைடல் வேர் கலெக்ஷனில் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்கிறது வைர ஊசி பேட்டர்ன் கலெக்ஷன். வைர ஊசி பேட்டர்னில் இருக்கிற ஒரு டிசைனுங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா second design peacock design. Saree ஃபுல்லுமே ஒரு குட்டி குட்டி பீகாக் டிசைன் மாதிரி வருதுங்க. பெருசாக இல்லாமல் உங்களுக்கு நல்லா அழகாக குட்டி குட்டியான ஒரு மயில் வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷனுங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே காப்பர் ஜரியில் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வந்தது. சாரீ 6.5 மீட்டர் இருக்குது. ப்ளவுஸ் 1 மீட்டர் வருது. கண்டிப்பாக இந்த ரேட்டு கொடுக்கறதுனால மெட்டீரியல் உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்ற ஒரு இது இருக்கலாம். கண்டிப்பாக மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, திரும்பவும் கிடைக்காது இந்த கலெக்ஷன்ஸ்லாம். நம்மளுக்கு இப்போ வந்து பல்காக கிடச்சிருக்குது, அதனால் நான் இந்த ரேட்டுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் வித் ஒரு நேவி ப்ளூ கலரில் இருக்குங்க. எல்லா கலருமே வந்து ரொம்ப ஒரு வைப்ரண்ட்டான கலரில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ராமா ப்ளூ வித் ஒரு பர்பிள் கலர், குட்டி குட்டி பீகாக் டிசைன் வச்சு வந்திருக்கு. சான்ஸே இல்லைங்க. சாரீ இந்த சாரியெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இதே கலெக்ஷன்ஸ் தான் நானும் வியர் பண்ணியிருக்கேன்.
ஸோ நம்ம Sai Tex best comment பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் இந்த வீடியோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸ் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கஸ்டமர்ஸ் நம்ம Sai Tex join ஆகிருக்கீங்க. நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நான் இப்போ பார்த்துட்ருக்கேன் ரீசெண்டாக உங்கள் வீடியோஸ்லான்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து நான் welcome பண்ணுறேன். நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் நியூவாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அவங்களுமே வந்து கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம Sai Tex same day டெஸ்பேட்சுமே பண்ணிகிட்ருக்கோம். இது பாருங்கள், சாரீ ஃபுல்லுமே நல்ல ஒரு காப்பர் ஜரியில் இருக்கிற ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பனாரசி சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து சாரீக்கு கீழே வந்து ஒரு ஃபால்ஸ் அடிச்சுட்டு நீங்கள் வியர் பண்ணிட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த ஃப்ளீட்ஸ்லாம் சூப்பராக நிற்கும். நானுமே வியர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த கலெக்ஷன்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டில் க்ரீனில் வித் எல்லோ கலர் சாரீ ஃபுல்லுமே காப்பர் ஜரி. உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரியல, கண்டிப்பாக நீங்கள் கையில் வாங்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ப்ரைடல் வேர் கலெக்ஷனுங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. டெய்லியுமே நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்குது, அதோடைய லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பர்பிள் வித் ஒரு ராமா ப்ளூ கலரில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு காப்பர் டிசைனில் வந்துடும். இங்கே பாருங்கள், இது மாதிரி இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோங்க. சாரீ 6.5 மீட்டர் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் திரும்பவும் நம்ம கொண்டு வர முடியாது. ஸோ உங்களுக்கு கிடைக்கிறப்ப கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. மேரேஜ் இருக்குது, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு கிஃப்ட்டு பர்பஸ்க்கெலாம் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சாரீ நீங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கிஃப்ட் பர்பஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. சாரியோட ரேட் வந்து 350 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரியுமே நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு கலெக்ஷன்ஸ் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம் பனாரசி சாஃப்ட் சில்கில்.